கேட்குறாங்க.
ஆ, என்ன கேட்டாங்க?
லெட்டருங்க. நீங்கள் படித்து பார்த்தீங்க இல்லைங்க, அந்த லெட்ரு கேட்குறாங்க.
ஆமா, அது அது எப்படி யார் எழுதுன லெட்டர் சார்? எனக்கு வக்கீல் நோட்டீஸ், எங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் லெட்டர் வேணும் சார்.
என்னங்க
சும்மா அந்த டைப்பிங் எடுக்கிற லெட்டர்லாம் வாங்க மாட்டாங்க சார்.
வக்கீல் நோட்டீஸ்?
சரிங்களா? அந்த ஆமா, சட்ட ரீதியாக தான் சார் போக முடியும். வக்கீல் ரீதியாக நோட்டீஸ் எனக்கு வாங்க முடியும். நீங்க சும்மா எதாவது டைப்பிங் எடுத்துக்குவீங்க, நாங்க எடுக்க முடியுமா சொல்லுங்க? இல்ல இல்ல அந்த
இதுவே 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 எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க.
அதை வாங்கிட்டு நாங்க அந்த மாதிரி பிரான்ச்சா சார்? எங்களுக்கு சட்ட ரீதியாக சார் வேணும், ஓகேங்களா? அந்த பிரான்ச் மாதிரி நாங்க பிரான்ச், ஓகேங்களா? நீங்க லெட்டர் கொடுங்க, நான் அதை போட்டோ எடுத்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணி விடுறேன். சட்ட ரீதியா போறேன்னு சொல்லிட்டு இவங்க சும்மா டைப்பிங் எடுத்துட்டு வருவாங்க, நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவாங்கம்மா. ஆ இல்ல, சும்மா டைப்பிங் எடுத்து வாங்க, நாங்க அதை சைன் போட்டு வரணுமா? சட்ட ரீதியா போலீஸ் வக்கீலுமா கொண்டு வாங்க, நாங்க ஏத்துக்கிறோம். அதானே மேடம் சொல்லியிருப்பாங்க.
வக்கீல் நோட்டீஸுங்களா?
ஆமாங்க சார், நீங்க சார் டைம் கேட்டீங்க 6 மாசம். ஃபர்ஸ்ட் 20 நாள் கேட்டீங்க, நாங்க வந்தோம்.
ஆமாங்க. ம்.
சரி, வீடியோ எடுத்து போட்டிருக்கீங்க. சரி ஓகே, நம்ம கிட்ட ஒரு வீடியோ இருக்கு, அது போட்டு நீங்க என்ன சார் அது என்ன சார் போட்டிருக்கீங்க? ஒரு நிமிஷம் இருங்க, பாஸ் சொல்றேன். ஏதோ குண்டகர் புகுந்தம்மா, ஏதோ வீட்டுக்குள் புகுந்தாரு. நாங்க உங்க வீட்டுக்குள்ள புகுந்தனா?
ஆ,
உங்க வீட்டுக்குள்ள யார் புகுந்தா? இல்ல நான் உங்க வீட்டுக்கு வந்தேனா சார்?
வீட்டுக்கு தானே வந்தீங்க, உள்ள தானே வந்தீங்க.
இல்ல இல்ல வீட்டுக்குள்ள புகுந்தன்னு போட்டிருக்கு. நான் உங்க வீட்டுக்குள்ள புகுந்த வந்தேனா?
ம்.
இல்ல வீட்டுக்கு போய் வந்தேனா
வீட்டுக்கு வந்து நின்னீங்க.
சார்? அந்த வீட்டுக்கு வந்தேன்னு சொன்னா ஓகேங்களா?
கேட்டுக்குள்ளே வந்தாவே வீட்டுக்கு வந்த மாதிரிங்க.
என்ன உங்க உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டேனா? அதுல வீட்டுக்கு புகுந்தன்னு போட்டு உங்க நான் திருடணும் உங்க வீட்டுக்கு புகுறதுக்கு. கொடுத்த காசை நாங்க இல்ல, கொடுத்த காசை நாங்க நான் திருடனா சார்?
கேட்டுக்குள்ளே வந்தால் நீங்கள் என்ன சொல்லி வந்தீங்க?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை சார், என்ன போட்டுக்குவாங்க சார், ஓகேங்களா?
இரு ஒரு இல்லை, இருங்க.
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, சரிங்களா?
ஆ, அப்புறம் என்ன நீங்கள் என்ன சொல்லி வந்தீங்க அதை சொல்லுங்கள்.
புரியல, என்னது புரியல, என்ன சொன்னீங்க?
ஆ, நீங்கள் என்ன சொல்லி வந்தீங்க? உங்களுக்கு லோன் வந்திருக்குதம்மா, இருங்க, ரெண்டு பேரும் இருங்க அப்படின்னு சொல்லி வந்தீங்க இல்லைங்க.
ஆமா, ஆமாங்க சார், ஆமாங்க சார். நான்
நேரடியாகவே நீங்கள் அங்கே முதல்லயே சொல்லிட்டு வரலாம் இல்லைங்க.
சார் நான் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரை அதான் சொன்னேன். உங்க லோன் வந்து ஸ்டார்டிங் எண்டிங் சொன்னேன், இப்போ அதான் சொன்னேன், ஓகேங்களா?
ஆ, இதே எங்களால் இல்லை, இதே எங்களால் கட்ட முடிய மாட்டேங்குதுங்க.
ஏதோ வீட்டுக்குள்ள புகுதுன்னு போட்டிருக்கீங்க, உங்க வீட்டுக்கு வந்து புகுதுனடா?
மறுபடியும் 20,000 ரூபா இரு, நான் சொல்கிற வரைக்கும் கேளுங்க.
என் சார் எங்க கம்பெனி சொல்லிதான், ஓகேங்களா?
ஆ
அது கெட்டது கெட்டது உங்க விருப்பம், ஓகேங்களா? வாங்குறது வாங்க உங்களோட விருப்பம், சரிங்களா?
ஆ, இது ஏன்
ஏதோ வீட்டுக்கு புகுந்தா போட்டிருந்தா என்ன குரு அந்த வீட்டுக்கு வந்து புகுந்துறேனா?
இதே எங்களால் கட்ட முடிய மாட்டேங்குது. ஆ ஆ,
நான் இல்ல, நீங்க பேசுக்கு போட்ட நானே வீட்டுக்குள்ள புகுந்துறேனா? நான் திருடனா?
ஆமாங்க, ஆமாங்க சார், ஆமாம் புகுந்தீங்க.
உங்க கொடுத்த வாங்குற வாங்க காசு மட்டும் பிள்ளைக்கு சேர்த்தாலும் 1 லட்சம் வாங்கிட்டு போனீங்க, அப்ப மட்டும் எழுச்சுதா?
ஆ
அப்ப மட்டும் எப்படிங்க சார்? அப்ப மட்டும் ஓகே வந்துச்சு உங்களுக்கு? அப்ப மட்டும் பேங்க் வந்து கேட்கல ஒண்ணும் தெரியலையா?
ஆ, ஆமாங்க, புகுந்தீங்க புகுந்தீங்க, பேசுனீங்க.
உங்க வீட்டுக்கு வந்து புகுந்துனா ஏதோ பேசுற வீட்டுக்கு புகுந்தா போட்டு என்ன சார் புகுந்தாங்க? என்ன புகுந்தாங்க? எங்க வீடு காட்டுங்க பாப்பா, வீட்டுல புகுந்தது எங்க காட்டுங்க, வீட்டுல புகுந்தது.
ஆ ஆ, கேட்டுக்குள்ளே வந்தாவே புகுந்தது தாங்க.
ஆ என்ன கேட்டுக்கு வந்து புகுந்தாங்க? அப்ப கேட்டு எல்லாரும் புகுந்துட்டாங்களா?
ஆ
இல்ல கேட்டுக்கு எல்லாரும் தான் வருவாங்க, எல்லாரும் புகுந்துட்டாங்களா வீட்டுக்குள்ள? சார் நீங்க கேட்டுக்குள்ள எதனா இது ஃபேஸ்புக் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கீங்க சார்.
நீங்கள் அதாவது அப்புறம் எப்போ இது அப்புறம் இது கேட்குறீங்க?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சரிங்களா? எனக்கு உங்களா என்ன கேக்குறீங்க?
ஆ உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறீங்க, அப்புறம் இதையே கேட்குறீங்க.
இல்ல என்ன கேட்காங்க புரியல. ஆமா லோன் அமௌண்ட் நான் கொடுத்தோம்ல, அந்த அமௌண்ட் நான் வாங்க தான் செய்யணும். நீங்க அன்னைக்கு வாங்கிட்டு போனீங்க 1 லட்சம், அப்ப என்ன பண்ணீங்க? அப்ப சொல்ல வேண்டியதானே?
என்னென்னங்க
இப்ப கெட்ட முடியும்னு சொல்ல வேண்டியதானே? ஓட்டி போயிருமா பாருங்க. ஆ
கட்ட முடியாது நாங்கள் சொன்னோங்களா?
வீட்டுக்குள்ள புகுந்த புண்டுகளா? இருங்க, நான்
ம்
என்னமோ போடுவாங்க சார், எனக்கு ஒன்றும் இல்லை ஓகேங்களா? அது பாதிக்கு போறது நீங்க உங்க ஆதார் கார்டு பேன் பண்ண போறாங்க, உங்களை பாதிக்க பண்ணாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, என்ன எத்தனையோ நான் பாதிக்கப்பட்டாச்சு. ஆ இப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் மிரட்டினா? ஆ ஆ அதுக்கு முதல்லயே அந்த மாதிரி சொல்லிட்டு வரலாம் இல்லைங்க.
என்னங்க சார் மிரட்டுறாங்க? நான் கொடுத்த காசு நான் வாங்க தான் சார் செய்வேன். என்ன மிரட்டுறாங்க? கொடுத்த 1 லட்சம் என்ன
நீங்கள் இத்தனை பொய் பேசிட்டு நீங்கள் இந்த மாதிரி வர்றீங்க. ஆ
சார்? எனக்கு அமௌண்ட் நான் சொல்ல தான் சார் செய்வேன் சரிங்களா? நான் அமௌண்ட் வேணும். நீங்க நாளைக்கு போய் சொல்லலையா? ஏதோ நிறைய லெட்டர் சரி நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா?
அதுக்கு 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 முதல்லயே அந்த மாதிரி சொல்லிட்டு வரலாம் இல்லைங்க. உங்களுக்கு 20,000 வந்திருக்குது, உங்களுக்கு மேல் இடத்துலேருந்து வந்திருக்குது, இன்னும் மேடத்துக்கு தெரியாது.
ஒரே நிமிஷம் இருங்கம்மா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ இன்னும் மேடத்துக்கு தெரியாது. ம்
ஓட்டி போயிரும் பாருங்க.
மேடத்துக்கு தெரியாது, மேடம் இங்கே பந்தம்பாளத்தில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பொய் பேசுகிறீங்க நீங்கள்?
ஒரே நிமிஷம் இருங்க சார்.
ஆ ஆ அப்போ வந்து லெக்ஸஸ் லெட்டர் வாங்கிட்டு போகலாம் இல்லைங்க.
ஆமா மேடம் அந்த படத்தை இருந்தாங்க. ஒரே நிமிஷம் இருங்க
அப்புறம்
சார். நீங்க டைப்பிங் எழுத நான் வாங்கணுமா? வக்கீல் நோட்டீஸ் அனுப்புங்க சார், நான் வாங்கிக்கிறேன். சும்மா டைப்பிங் எடுத்து நான் வாங்கணுமா?
வக்கீல் நோட்டீஸ் எல்லாம் கிடையாதுங்க. இதுதான் இருக்குதுங்க, இதுதான் இருக்குதுங்க, இதுதான் இருக்குதுங்க.
என்ன வக்கீல் நோட்டீஸ் கிடையாது, சட்ட ரீதியா வாங்க. என்ன இதை வச்சு அது நீங்க வச்சுக்கோங்க, நான் எதுக்கு வாங்கணும்? சும்மா நீங்க ஏதோ வக்கீல் போய் எழுதி ஏதோ டைப்பிங் எட்டு வருவீங்க, நான் வாங்கிட்டு உட்காந்துருக்கணுமா?
ஆ அப்படின்னு லீகலாக நீங்கள் லீகலாக ஈஸி ஆக்ஷன் எடுங்க, லீகலாக ஆக்ஷன் எடுங்க.
இல்ல என்ன இல்ல என்னோட கம்பெனி அந்த மாதிரி இல்ல. ஒரு நிமிஷம் இருங்க. என்ன எங்க ஐடி லீகல் ஆக்ஷன் எடுத்தா உட்காந்துருக்கு ஓகேங்களா? அதனாலதான் டைம் கொடுத்தது, லீகல் ஆக்ஷன் எடுத்தனால தான் டைம் கொடுத்தது உங்களுக்கு ஓகேங்களா?
நீங்கள் எடுங்க. என்னங்க?
இல்ல நீங்க சொல்ற மாதிரி வாங்கிட்டு போறாங்கன்னா ஐடிஎஃப்சி அந்த மாதிரி கம்பெனி.
ஆ நாங்கள் கட்டமாக
ஐடிஎஃப்சி வந்து வருஷம் வருஷமா இருக்கிற கம்பெனி ஓகேங்களா? நீங்க சும்மா ஏதோ டைப்பிங் போய் எடுத்து வருவீங்க, நாங்க வாங்கிட்டு உட்காரணும்.
அதனால தான் எத்தனை போய் பேசுகிறீங்களா?
ஆ லோன் வாங்கும்போது எத்தனை போய் நீங்க பேசுனீங்களே?
அதனால தான் எத்தனை போய் பேசுகிறீங்களா? என்னென்ன?
லோன் வாங்கும்போது எத்தனை என்ன அந்த ஏதோ ஷேர் பண்ணி கட்டுற மாதிரி கட்டுற என்ன எத்தனை போய் நீங்க பேசுனீங்களே, அது எங்க போச்சு அப்போ?
ஆ யாது?
எத்தனை பொய்ய சொன்னீங்களே, ஏதோ கரெக்டா கட்டிடுவேன்னு சொன்னீங்க, என்ன சொன்னீங்க?
ஆ
இதாங்க இதா எங்க சார் எங்க சார் நீங்க கேட்ட டைம் ஒரு நிமிஷம் இருங்க மேடம், பஸ் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இனி கட்டவே மாட்டாங்களா? கட்டுறோம்னு தான் சொல்கிறேங்க. டைம் தான் கேட்குறேன், டைம் தான் கேட்குறேங்க. ஆனால் நீங்கள் பேசுகிறது வந்து ரொம்பவுமே பொய், சரிங்களா? ஆ ஆ
சார் ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுக்கோங்க ஓகேங்களா? நீங்க டைம் அன்னைக்கே கேட்ட 20 நாள் சொன்னாங்க, 20 நாள் கொடுத்தோம் ஓகேங்களா?
ஆ
நான் 20 நாளுக்குள்ள வந்து நீங்க சட்ட என்ன வேணா எனக்கு சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கலாம் சரிங்களா?
ம்
நான் வந்த 20 நாள் கழிச்சு 24 நாள் வந்தேன் ஓகேங்களா?
சரிங்க.
இது என்ன என்ன சொல்லுங்க பார்ப்போம், என்ன தப்பு இதுல?
ம்
என்ன தப்பு சொல்லுங்க பார்ப்போம்.
அதுக்கு நேராக அதுக்கு இல்லை இல்லை அதுக்கு எத்தனை பொய்யுங்க?
ஏதோ பொய் சொன்ன, ஏதோ பொய் சொன்ன பொய் சொன்னீங்க. லோன் வாங்கும்போது என்ன எத்தனை பொய்? லோன் வாங்கும்போது எத்தனை பொய்? வாங்கும்போது சரியா கேட்டோம், இதான் சரியா கேட்டுறதா?
ஆ
வாங்க கேட்டிருப்பாங்க மேடம், கேட்டிருப்பாங்க, கண்டிப்பா கேட்டிருப்பாங்க.
என்னென்ன?
சரியா கேட்டுவேன்னு கேட்ட மாட்டாங்க உங்களை? ஏதோ சரியா கட்டிப்பேன்னு சொல்லியிருப்பீங்களே.
ஆ அதுக்கு அதெல்லாம் கேட்கலிங்களா?
இதை சரியா கட்டுறதா?
ஆ ஆ செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி மொய் வச்சுட்டு வாங்கினாங்களா சொல்லி கேட்கலிங்களா?
எது கேட்கலங்க, புரியல.
ஏன் வீடியோ பார்த்தீங்க இல்லைங்க அப்புறம்?
நான் அதை சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரே நிமிஷம், நான் அதை சொல்லலை.
ஆ ஆ
லோனு வாங்க வரும்போது மேடம் வந்து மேடம் கேட்டிருப்பாங்க, சரியா கட்டிருப்பீங்களா கேட்கும்போது சரியா கட்டுறேன்னு சொல்லியிருப்பீங்களா?
ஆ
இப்போ இதை சரியா கட்டுறதா? அது இது என்னது பொய்யா, இது உண்மையா?
ஏன் கட்ட மாட்டேங்களா? நாங்கள் டைம் தானே கேட்குறோங்க. எங்களால் முடியாதுன்னு சொல்லி தான் டைம் கேட்குறோங்க.
நீங்க கேட்டுறீங்க ஒரு வருஷம் 2 வருஷம் டைம் கேட்பீங்க, அது நான் உட்கார்ந்து இருக்கணுமா?
ஆ
இல்ல கம்பெனி உட்கார்ந்தே இருக்கணுமா? உங்களுக்காண்டி ஒருத்தர் வாட்ச் பண்ணிட்டே இருக்கணுமா? நீங்க 6 மாசம் டைம் ஆகுது,
நீங்கள் வையுங்க. நாங்கள்
வேலைக்கு
ஒரு வருஷம்
நீங்கள் இல்லை மேடத்து
எடுக்கிறதுன்னே இருக்கிறாங்க எல்லாருமே.
ஆமா, 20 நாள் டைம்
நம்பர் கொடுங்க.
அதை வச்சு நாங்கள்
கேட்டாங்க,
அதே மேடத்து
வந்து
கொடுத்தாச்சு.
நம்பரை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
போவாங்க.
எதுக்கு சார் மேடம் நம்பர் உங்களுக்கு பர்சனல் நம்பர் உங்களுக்கு சார் நான் கொடுக்கணும்?
ஓகேங்களா சார்? வீடியோ எடுங்க சார்.
வந்து கம்பெனி கால் பண்ணுங்க சார். பர்சனல் நம்பர் நாங்க சார் கொடுக்கணும்.
ஆ
அது எங்களோட இஷ்யூ சார். அவங்களோட பர்மிஷன் கேட்க நம்பர் கொடுக்க முடியுமா உங்களுக்கு?
ஆ
சொல்லுங்க மேடம், பர்மிஷன் கேட்க நம்பர் கொடுக்க முடியுமா? நீங்க கம்பெனி கால் பண்ணுங்க, கம்பெனி கால் என்ன வேணா கேளுங்க, அதெல்லாம் பதில் சொல்லுவாங்க. நீங்க மேடம் நம்பர் கேட்கீங்க, மேடம் பர்சனல் நம்பர் நான் எப்படி கொடுக்க முடியும்?
நல்லா இருங்க சார்.
கொடுத்தா அவங்க எங்களை திட்டுவாங்க.
வணக்கம் சார்.
என்ன கேட்பாங்களா, என்னப்பா என் நம்பர் என்ன கேட்காம எப்படி சார் கொடுக்கணும்?
சார் மேடம் இல்லையா?
பர்சனல் கேட்க மாட்டாங்களா?
மேடம் ஃபோன் கொடுங்க ஒரு நிமிஷம்.
சரி சரிங்க.
ஆ ஆ
ம் ம்
சும்மா எங்கேயோ டைப்பிங் ஆஃபீஸ் போய் எடுத்துட்டு வர்றது என்ன புரியல.
சார் ஆமாங்க சார், மேடம் வந்து காலைல இப்போ வர சொன்னாங்க.
இது அந்த மாதிரி ஆஃபீஸுங்களா? அதுக்கு வருஷம் வருஷமா இருக்கு ஐடிஎஃப்சி சார், இந்தியா ஃபுல்லாவே இருக்குது, உலகம் ஃபுல்லா இருக்கு
20 நாள் டைம் கேட்டாங்களாம் சார். கருப்பாத்தா
இந்தியா
கம்பெனி,
கோஆபரேஷன் சார்.
ஃபுல்லாகவும் இருக்குதுன்னா இந்தியா ஃபுல்லாகவும்
ஓகேங்களா? நீ இல்ல
சார் அவங்க 3 மாதம் கிட்ட 4 ரூபா பெண்டிங் இருக்குது சார்.
நீங்கள் பொய் பேசுகிற மாதிரி என்ன நீங்கள் பொய் பேசுகிற மாதிரி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க.
நீ என்ன போய் பேசுன, நீ தானே போய் பேசுன, என்ன நீ பேசிட்டு இருக்க?
அது 910 சார்.
நானும் தம்பியா? நீ பேசிட்டு இருக்க சார், நான்
ஆ
சார் இப்போ அது இல்லை, இப்போ என்னன்னா மேடம் வந்து 20 நாள் டைம் ஆயிடுச்சுமா போய் கேட்க சொன்னாங்க.
உரிமை தானே பேசிட்டு இருக்கேன். தேன் மொழி பேசுனா நீ வாங்க பேசிட்டு இருக்க, நான் தம்பியா?
என்ன தம்பியா நீங்கன்னு சொன்னால் காது கேட்குதுங்களா இல்லையா?
என்ன நீ நீங்கன்னு சொல்ல, நீ ஓகேங்களா?
நீங்கள் தான் வரீங்களா?
உங்களுக்கு கேக்குதா இல்லையா சார்?
ஆ ஆ
நான் சார் தானே பேசிட்டு இருக்கேன். இல்ல நீ சொல்றீங்க, நான் தம்பியா?
ஆ
சும்மா நீ பேசிட்டு இருக்கீங்க.
ஓ, நீயின்னு பேசணுங்களா? ஆ சரி வாங்க, திங்கக்கிழமை அன்னைக்கு வாங்க, ரெக்கார்ட் எடுத்து பார்க்கலாம் வாங்க.
அப்ப பேச ரெக்கார்ட் எடுத்து பாருங்க.
வீடியோ எடுத்தா நம்ம என்ன தகராறு பண்ண போறோம்?
என்ன உங்க என்ன ரெக்கார்டுனா எனக்கு ஒரு பிரச்சனை ஓகேங்களா?
நம்ம கொடுத்த பணம் தான் நம்ம கேட்கறோம், சரியா?
அப்புறம் பிரச்சனை இல்லை
பாதிக்கு நான் பண்ணுவேன்
லோனே வாங்கி நீங்க வீடியோ எடுங்க, எவ்வளோ வீடியோ வேணா எடுக்க
பிரச்சனை இல்லைங்கிறாங்க. அப்புறம் என்னங்க அப்புறம்? ஆ
சார்.
முடியாது, எடுங்க, சரிங்களா?
நீங்க கேட்ட டைம்ல கொடுத்தலாம் சார்.
எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை.
எனக்கு அமௌண்ட் வேணும்ல சார்?
நீங்க
20 நாள் டைம் கேட்டால்
அமௌண்ட் வேணும்னா அப்புறம் ஃபோன்
ஆ
கொடுத்தாச்சு, இருக்க மாட்டேன் பாரு.
பண்ணி கேட்டு நீங்கள் வரலாம் இல்லைங்க. ஆ
நான் கேட்டுன்னு வந்தேன் கருப்பத்த மாட்டேன். நான் லோன்
என்னென்னு கேட்டீங்க?
எழுதி
இருக்குன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
என்னென்னு கேட்டீங்க?
கொடுத்தவங்களா இந்த 20 நாள் டைம்னு?
ஆ சொல்லிவிட்டு ரெக்கார்டு எல்லாமே இருக்குங்க சரிங்களா?
நான் என்னமோ கேட்பேன் சார், ஓகேங்களா?
ஆமாம்,
எங்கே ரெக்கார்டு எடுங்க.
நீங்க நான் என்னமோ கேட்பேன்,
என்னென்னு
ரெக்கார்டு காமிச்சுமா?
நீங்க கேட்ட டைம்
கேட்பீங்க?
ரஹீம் சார் கொஞ்சம் கூப்பிடுங்க.
நான் என்ன
இல்லை இல்லை, நீங்கள்
அது என்கிட்ட தான் சொல்லணுங்க.
வேணா கேட்பேன் சார்.
எடுங்க, ரெக்கார்டு எடுங்க.
அது கருப்பா
ரஹீம் சார் கூப்பிடுங்க சார்.
நீங்கள் ரெக்கார்டு
தம்மாட்ட
அமௌண்ட் எல்லாம் கிடையாது.
எடுக்கக்கூடாது சொல்கிறேன்.
சொல்லக்கூடாது.
அப்போ யார்கிட்ட சொன்னீங்க 20 நாள் டைம்?
அமௌண்ட் உங்களை நம்பி கொடுக்கல, கருப்பாச்சலமா நம்பி தான் கொடுத்தோம் ஓகேங்களா?
நீங்கள் உங்கள் ரஹீம் சார் தான் பேச சொன்னீங்க.
கேர்ள்ஸுக்கு தான் அமௌண்ட், உங்களுக்கு அமௌண்ட் இல்லை
ஆ அவர் தான் சொன்ன 20 நாள் டைம் கொடுங்க சொன்னார்.
ஆ
சரிங்களா?
ரெக்கார்டு
நீங்கள் தான் கொடுங்க. அது
உங்களுக்கு அமௌண்ட்
கேட்டீங்க இல்லைங்க?
என்னோட விருப்பம் சார், பர்சனல் விஷயம்.
இல்லை, கேர்ள்ஸ்க்கு அமௌண்ட்
ஆ
அப்புறம் என்னையே இருக்க சொன்னீங்க காலையில்?
ரெக்கார்டு ஓகேங்களா? அது நீங்கள் அவசியம் கிடையாது.
ஆ
சரிங்களா?
பர்சனல் விஷயம்
உங்களுக்கு அமௌண்ட் கிடையாது, கேர்ள்ஸுக்கு தான்
அந்த அன்னைக்கு நீங்கள் இல்லை.
சார், 20 நாள் டைம் கொடுக்க
அமௌண்ட்.
20
இரு காலையில் என்னையே
சொன்னீங்க மேடம்,
நாள் டைம் கொடுத்து
இருக்க சொன்னீங்க.
20 நாள் டைம் கொடுக்க
கேட்டதுங்க.
என்னையே எதுக்கு ஃபோன் பண்ணி
சொன்னாங்க
ஆ
கூப்பிட்டீங்க
நான் சொல்கிற வரைக்கும் கேளுங்க.
சார்.
வாங்கன்னு?
கம்பெனி பணம் சார், நாங்கள் வந்து கேட்க தான் சார் செய்வோம் சரிங்களா?
சார் எனக்கு அமௌண்ட் ரெண்டு பேரும் சார் வந்து
20 நாள் இல்லைங்க, 6 மாதம் ஆகுது.
எதுக்கு 6 மாதம் சார்?
பதில் சொல்லுங்க.
அது
எங்கே போய் லீகலே
ஆமா சொல்றேன்.
அன்னைக்கே சொல்லியிருக்கணும்ல,
ஆக்ஷன் கொடுக்கணுமோ எடுத்துக்கோங்க, சரிங்களா?
லோன் வாங்கும்போது ரெண்டு, அதான் சார் பதில் சொல்றேன், நல்லா கேளுங்க.
அன்னைக்கே சொல்லியிருக்கணும் 6 மாசம்னு. 20 நாள் தான் டைம் சொன்னீங்க. நீங்கள்
ரெண்டு
இப்போ இங்கே ஓடி
சொல்லுங்கம்மா
பேரும் தானே லோன் வாங்க, ரெண்டு பேரும் தானே வரணும் அமௌண்ட்
போயிட்டுமா? இப்போ ஓடி போயிட்டுமா?
சார். நீங்கள் ஓடுற ஓட ரெண்டாவது
கட்டுறதுக்கு.
அப்புறம்
ரெண்டு பேரும் தானே வந்து லோன்
விஷயம் ஓகேங்களா? அன்னைக்கு என்ன டைம் கேட்டு
இப்போ என்ன
வாங்குனீங்க,
அப்புறம்
சொல்லி இங்கே வந்தீங்க?
அப்ப ரெண்டு பேரும் தான் அமௌண்ட் கட்ட வரணும்.
எனக்கு அப்புறம் உனக்கு சம்மதம்
இந்த பொய் பேசுறது மட்டும் ஆகாது.
சார்? என்ன சார் போய் பேசுறாங்க சொல்லுங்க, என்ன போய்
இல்லை அப்படிங்கிறீங்க. அப்புறம்
20,000 ரூபா லோன்
பேசுறாங்க
என்ன சம்மந்தம் இல்லை புரியல எனக்கு.
வந்து
நல்லா
ரெண்டு பேரும் இருக்கணும் அப்படின்னு.
கருப்பத்தம்மா தான் கேட்க முடியுங்க, உங்களையெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் கேட்டு 6 மாசம் கொடுத்துருப்பாங்க. நீங்க 20 நாள் டைம் கேட்டீங்க, 20 நாள் டைம் முடிஞ்சு அது 4 நாள் தாண்டி ஆகி போச்சு, ஓகேங்களா?
ஆமாங்க சார். சார் முதல் நம்பர் கருப்பத்தம்மா தான் கேட்க முடியும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க நம்பி தான் கேஸ் மட்டும் தான் குழுன்னு அவங்களுக்கும் தெரியும்.
அதனால தான் வந்திருக்கு.
ம்
ஹலோ
என்ன சொல்லி வந்தீங்க இப்போ?
அதுக்கடுத்து நாமினி யார்? நீங்க தான் நாமினி. அப்புறம் ரெண்டு பேர்த்துல கேட்டு தான் கேட்க முடியும்.
ஹலோ,
ம்
நீங்க தான் சொன்ன சட்ட ரீதியா எடுக்கணும்னு சட்ட ரீதியா நோட்டீஸ்
ஆ சொல்லுங்கம்மா.
பணமெல்லாம் சரி இருந்து வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எவ்வளோ
கொடுங்க. சட்ட வக்கீலோட நோட்டீஸ் கொடுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். நாங்க ஏத்துக்க மாட்டோம்
வக்கீலோட நோட்டீஸ்
யார்
சொன்னோம்.
ஐயா ரெண்டு வாங்க
பங்கஜாங்களா?
வக்கீலோட நோட்டீஸ் என்ன ஒரு 2 வாரம் ஆகும்.
போறது.
இப்போ வேலைக்கு போகிற ஆளுகளை கூப்பிட்டு வச்சு நீங்கள் லோன் இருக்குது நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி
நீங்க தான் சொன்ன சார் சட்ட ரீதியா எடுக்குங்கன்னு.
இப்போ நீங்கள்
வச்சுட்டுங்க.
இதெல்லாம் இந்த
இருக்கிறதுக்கு நீங்கள் நோட்டீஸ்
நீங்கள் இப்போ வந்து
மாதிரி எல்லாம் சொன்னா உங்களுக்கு
தான் இருக்குதுங்க.
20 நாள் முடிஞ்சிருச்சு, நீங்கள் பணம் கொடுங்கன்னு கேட்குறீங்க.
இப்ப நான் சும்மா இந்த ரோட்ல போற பேப்பர் எடுத்து கொடுப்பீங்க, நான் வாங்கிட்டு போகணுமா?
ஆ, நாங்கள் கேட்குறது 6 மாதம் டைம் தான் நாங்கள் கேட்குறோங்க.
ஒரு
நீங்க ரோட்ல பேப்பர் எடுத்துட்டு போங்க, நான் வாங்கிட்டு போகணுமா?
6 மாசம் டைம் நீ ஃபர்ஸ்டே கேட்டோம் கருப்பாத்தம்மா. நீங்க 20 நாள் 20 நாள் டைம் கேட்டீங்க, சரிங்களா?
நீங்க சார், நீங்க தான் ஒரு நிமிஷம் சார். சார் நீங்க தான் சொன்னீங்க, நீங்க தான் கட்சிக்காரன் அவங்கள வச்சு சொன்னீங்க சட்ட ரீதியா இருக்கேன்னா, அதை நான் தான் அதே தான் சொல்றேன்.
என்னால் முடிஞ்சு 4 நாள் மேலே தாண்டி ஆகி போச்சு, உங்களுக்கும் தெரியாது.
சட்ட ரீதியா எடுக்க போனா வக்கீல் நோட்டீஸ் தான் சட்ட ரீதியா.
ம்
சும்மா நீங்க பேப்பர் எடுப்பீங்க, நான் சட்ட எடுக்கணுமா?
ஏ நீ வேலைக்கு கிளம்பு, நீ போ.
சரி, ஒரு நிமிஷம் அப்படியே லைன்லேயே இருங்க.
இது வேலைக்கு போகிறவங்கள லோன் இருக்குது இருங்கம்மா அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ
என்னங்க?
லைன்ல போடுங்க.
எப்படியெல்லாம் நீங்கள்
ம்.
நான் பேச வந்ததுனால இருக்குங்க.
பேசுகிறீங்க.
நான் பேச வந்து மேடம்.